வணக்கம் மக்களே, கோயம்பத்தூர் மதுரை இன்டர்சிட்டி எதிர்பாராத விதமாக அன்றைக்கி ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சு. என்னால் பேசவே முடியல. ஸோ அதனால தான் ஒன்லி ஃபுட்டேஜ் மட்டும் தான் போட்டிருப்பேன். நான் எவ்வளோ ட்ரெயின் ட்ராவல் பண்ணாலுமே இந்த கோயம்புத்தூர்லேருந்து மதுரை போகிற அந்த ட்ரெயின் ரூட் இருக்குல்ல, அது ரொம்ப எனக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்ச ரூட்டு. அதை தான் இப்போ நான் காமிச்சிருக்கேன்.
Coimbatore Madurai Express via Pollachi Junction, Palani, Dindigul Junction.
நான் ஃபோன் பண்ண எடுக்கல, நான் ஃபோன் பண்ண ரிங் பண்ண எடுக்கல.